அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்னைக்கு பார்க்கக்கூடிய தகவல் என்ன அப்படின்னா, கருப்பு கவுனி அரிசியில் எத்தனை வகையான உணவுப் பொருட்களை நாம் செஞ்சு சாப்பிடலாம், அதோட மருத்துவ குணங்கள் என்ன அப்படிங்கிறதான் நாம் இந்த பகுதியில் பார்க்க போகிறோம். கருப்பு கவுனி அரிசி உணவுகளை நாம் சாப்பிட்றதுனால பல நன்மைகள் நமக்கு கிடைக்கிது. குறிப்பாக இந்த அரிசி வகை உணவுகள் வந்து இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்துது, இரத்த சர்க்கரை அளவை வந்து கட்டுப்படுத்துது, நார்ச்சத்து அதிகமாக இருக்கிறதுனால செரிமானத்தை மேம்படுத்துது, புற்றுநோயை எதிர்க்கக்கூடிய ஆற்றல் இந்த அரிசிக்கு இருக்கு. இந்த அரிசியை பயன்படுத்தி என்ன வகையான உணவுகளை நம்ம செஞ்சு சாப்பிடலாம் அப்படின்னா, இந்த அரிசியை நல்லா தண்ணியில் கழுவி காய வச்சு மிஷினில் கொடுத்து பவுடரை அரைச்சி வாங்கி வச்சுட்டு அந்த மாவுல நாம் இடியப்பம், புட்டு, களி, கொழுக்கட்டை இதெல்லாம் நம்ம செஞ்சு சாப்பிடலாம். கருப்பு கவுனி அரிசியை நம்ம வந்து வழக்கமாக இட்லி தோசைக்கு மாவு அரைக்கும் போது என்ன அளவில் அரிசி உளுந்து சேர்ப்போமோ அதே அளவில் அரிசி உளுந்து ஊற வச்சு அரைச்சி இட்லியாவோ தோசையாவோ ஊற்றி சாப்பிடலாம். அதுபோல் ஆப்பத்துக்கு நாம் மாவு தயார் செய்யும்போது அந்த புழுங்கல் அரிசி, பச்சரிசி, வெந்தயம், தேங்காய் அதெல்லாம் சேர்ப்போம் இல்லையா? அதே மாதிரி இந்த அரிசியோட அந்த மீதமுள்ள பொருட்களை சேர்த்து அரைச்சி வச்சு ஆப்பமாக ஊற்றி சாப்பிடலாம். அதே போல் குழிப்பணியாரம் ஊற்றி சாப்பிடலாம். ஆரோக்கியமாக வாழலாம்.